ஓட்டுக்கு காசு வாங்குவது அறம் இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது ஒரு பெரிய அறம் தான் அப்படின்லாம் பேசக்கூடிய காலத்தில் நம்ம நெய்யிட்டோம். எல்லா விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா லஞ்சம் கொடுப்பதில் ஒன்றும் தப்பில்லை, எப்படியாவது வேலை வாங்கணுங்கிறது தான் முக்கியம், கோச்சிங் கிளாஸ் போயினாலும் நீட்டை பாஸ் பண்ணிட்டா பரவாயில்ல அப்படிங்கிற எல்லாம் அறம் பிறழ்ந்த ஒரு சூழலில் அறத்திற்கான புதிய புதிய விளக்கங்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அறத்தை தமிழர்கள் எப்படி புரிந்து கொண்டிருந்தார்கள், அவர்களுடைய இலக்கியத்தில், காப்பியத்தில், தத்துவத்தில், அரசியலில் எப்படி அறம் என்பது போதிக்கப்பட்டிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பன்னிரெண்டு பன்னிரெண்டரை மணிக்கு திடீர்னு ட்ரெயினில் போயிட்டு இருந்த ஒருத்தர், தன்னுடைய குழந்தைகளோடு போயிட்டு இருந்த ஒருத்தர் போய் அந்த டிடிஆரை போய் எழுப்புறார். எழுப்பி சொல்கிறாரு, சார் நீங்கள் என்னுடைய மகனுக்கு வந்து அரை டிக்கெட் வாங்கினீங்க, என் மகனுக்கு வந்து இப்போ பிறந்தநாள், அவனுடைய பிறந்தநாள் இந்த பன்னெண்டு மணியோடு முடிஞ்சிருச்சு, இப்போ அவனுக்கு முழு டிக்கெட் வாங்கக்கூடிய வயசு வந்துருச்சு, அதனால் இப்போ நீங்கள் முழு டிக்கெட் வாங்கிக்கேன்னு போய் டிடிஆர் எழுப்பி ஒருத்தர் பணம் கட்டினாராம். அப்படி பணம் கட்டினவர் யாருன்னா தமிழ்நாட்டில் முதல்வராக இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்கிற ஒருவர். இந்த அறம் என்ன அறம்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, அவர் அவருடைய அவரை பற்றி நிறைய வாசிக்கலாம். விவசாய முதலமைச்சர் என்று ஒரு விவசாய முதல்வர் என்கிற ஒரு புத்தகம் இருக்குது. இந்த நம்ம நூலகத்தில் கூட கிடைக்கக்கூடும், புத்தக விழாவில் கூட கிடைக்கக்கூடும். நீங்கள் அவசியம் வாசிச்சு பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது பக்கம் அது. அந்த இரநூத்தம்பது பக்கம் முழுவதும் எப்படி டிடிஆர் எழுப்பி அவர் போய் டிக்கெட் வாங்கினாரோ அந்த மாதிரி சம்பவங்களாக இருக்குது. இப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழ்ந்து விட்டு போயிருக்கிறானாங்கிறது ஆச்சரியமாக இருக்குது. அவர் வந்து ஓமந்தூராரை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். தமிழ்நாட்டில் இன்றைக்கு இருக்கக்கூடிய என்னை மாதிரி யாரெல்லாம் பாரதியை பற்றியெல்லாம் பேசுகிறோம் என்றால் அந்த பாரதியை நாட்டுடைமையாக்கி கொடுத்த பெருமை ஓமந்தூராருக்கு தான் சேரும்.